அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. நான்காம் இடத்திற்கு புதன் வருவது நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு குரு, சுக்கிரன், சூரியன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே குடும்பம், தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடிய புதனால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சப்தம பார்வையை பல கிரக நிலைகளுடன் சேர்ந்து தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே பல வகையில போட்டிகள் பொறாமைகள் நீங்கி உச்சபட்ச வளர்ச்சியும் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அறிவாற்றலை அதீதமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் வித்யாகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதன் ஒருவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக வலுவாக கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் மிகவும் வலுவாக குரு சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை, கல்வி என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருவுடனும் இணையக்கூடிய இந்த வேளையில் பல வகையில அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. குறிப்பாக புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவருக்கு மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. கடகராசி பகை வீடாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருந்தாலும் கூட தற்போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக மே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பல கிரகங்களுடன் இணைந்து பல்வேறு வகையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம், புத குரு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர யோகம், குரு சுக்கிர யோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அடுத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்பட்டு அபசு பலன்களை வழங்கினாலும் கூட தற்போது குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்துல மிகப்பெரிய சிக்கல்கள், சவால் நிறைந்த பணிகள் இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருக்கிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை மிக எளிதாக கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமாக இல்லை என்றால் நிச்சயமாக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தவராக இருக்கக்கூடியவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்ட புதன் தற்போது பல கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அரசியல் சதுரங்கத்தில் மிக பெரிய மாற்றங்களை அதிரடியாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. மிக பக்கபலமாக சுக்கிரன் மற்றும் சனி உட்பட பல கிரக நிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்று தருகிறாருங்க. இந்த தருணத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க புதன். எனவே இந்த கல்வியாண்டு துவங்கியதிலிருந்தே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய வகையில பல அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். வித்யாகரகரான புதனின் அமைப்பு இருக்க குடும்பம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வருவது நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல சந்தித்து வந்த சிக்கல்களுக்கான முக்கிய காரணங்களை கண்டறிந்து அவற்றை சிறப்பாக களைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகரகரான புதன். அது மட்டுமல்லாது குடும்ப உறவுகளை கையாளும் போது அதில் ஏற்பட்ட மன வருத்தம், மன சங்கடம், சிக்கல்கள் போன்றவற்றை நீக்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகரகரான புதன். தொழில் மற்றும் விவசாயம் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனின் சப்தம பார்வை மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் பதிகிறது. ராசியின் அதிபதி ஜென்மராசியில் வலுவாக வெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வித்யாகரகரான புதனின் அறிவாற்றல் என்பது மிக சிறப்பாக தொழில் வளத்தையும் உத்தியோகத்தையும் மேம்படுத்தக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் ஏற்படக்கூடிய சந்திக்கக்கூடிய பல சிக்கல்களை புதனினுடைய அறிவாற்றலால் மிக எளிதாக தீர்த்து அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விதமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் பெண்மணிகளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வித்யாகாரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.